இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Singappenne promo வீடியோவோட ரிவ்யூ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ப்ரோமோவில் பொறுத்தவரை நமக்கு என்ன எழுதியிருக்காங்கன்னா, நம்ம வந்து நம்ம அன்பு வந்து வீட்டை விட்டு வெளியே வந்த காரணம் எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். அதுக்கு நம்ம ஆனந்த் கூட ரொம்ப குடும்பம்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்காண்டி நீ வீட்டை விட்டுலாம் வெளியே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை போட்டிருப்பாங்க. அது கொஞ்ச நேரம் கழுத்தறுத்தமாக இருந்தாலும் உண்மையிலேயே அது ஒரு அட்வைஸு, நல்ல அட்வைஸு, எல்லா குடும்பத்துக்கும் பொருத்தமான ஒரு அட்வைஸ் தான். இன்னொரு பக்கம் ஆனந்தி வந்து ஒரு விஷயத்த கரெக்டாக ஒரு விஷயம் வந்து நம்ம அன்புகிட்ட சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, இனிமே வந்து அன்பு சார் என்னை அக்கறையாக பார்த்தாலும் எனக்கு வேற மாதிரி தான் தோணுது. உண்மை தானே, அவன் வந்து லவ் பண்ணுறதா நம்ம ஆனந்திக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் ஆனந்தி வந்து ஒரு மரியாதையாக வேற ஒரு ஒரு வேற ஒரு ஆங்கிளில் தான் நம்ம மகேஷ் சாரை வந்து பார்த்தாங்க. ஆனால் மகேஷ் சார் வந்து ஒரு லவ்வுங்கிறதுல அபெக்ஷன்லேயே பார்த்தாரு நம்ம ஆனந்தியை. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சனால நம்ம ஆனந்திக்கு வந்து அவர் சாதாரணமாக பார்த்தாலும் அந்த லவ்வோட பார்க்காரு, எனக்கு தப்பாக ஒரு மாதிரி தருதுங்கிற மாதிரி நம்ம நம்ம அன்புட்ட வந்து சொல்லி புலம்பிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு சீன் என்னென்னா, நம்ம மகேஷ் சார் வந்து நம்ம அன்போட வீட்டில் போய் அவங்க அம்மா அம்மா அப்பா அம்மாட்ட வந்து பேசுகிற மாதிரி ஒரு சீன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த மாதிரி அன்பு என்ன அன்பு நீங்கள் எனக்காண்டி நீங்கள் வீட்டில் ஏற்றுக்கிடுங்க, தப்பு பூரா என் மேலே தான், நான் தான் கொண்டாந்து ஆனந்தி இங்கே கொண்டாந்து விட்டேங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, என்ன ஒரு காரணமாக தான் நான் விட்டேன், நான் வந்து ஆனந்தியை லவ் பண்ணுதேங்கிற மாதிரி விஷயம் கண்டிப்பாக நம்ம மகேஷ் சார் வந்து அன்போட அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க. இதை வச்சு அன்போட அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறுதல் இருக்கும். என்ன காரணம்னா, அப்போ மகேஷ் சார் தான் ஆனந்தியை லவ் பண்ணுதாரா, அப்போ மகேஷ் சார் தான் ஆனந்தியை கட்ட போகிறாரு, நம்ம பையனுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறனால ஒரு ஆங்கிளில் கூட நம்ம நம்ம அன்போட அம் அம்மா வந்து யோசிச்சிருக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் உண்மை என்னன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா, அன்பு கவலைப்படாத, உன் லவ்வரை வந்து நான் சேர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி ஒரு சீனை கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலே நம்ம இதுக்கு முன்னே பார்த்துருப்போம். என்னென்னா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுதேன்ட்டு மகேஷ் சாரும், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுதேன்ட்டு அன்பும் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. முன்ன ஒரு எபிசோட்லேயே நம்ம பார்த்துருப்போம். அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமோ, அன்பு இப்போ அப்செட்டாக இருக்கானோங்கிற ஒரு காரணத்தில் மகேஷ் சார் வந்து நான் உன்னோட லவ்வை நான் சேர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஆனந்தி வந்து அது நக்கலாக சொன்னாங்களா எப்படின்னு தெரியாது, உண்மையிலே நக்கலாக சொல்ல வாய்ப்பு இருக்குது. போங்க போங்க அன்பு, அதான் மகேஷ் சார் தான் உங்கள் லவ்வை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லுதாருல, மாதிரி ஒரு நக்கலாக ஒரு வாய்ஸ் கண்டிப்பாக நக்கலுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ இருக்கும்போது என்ன பண்ண போகிறாங்க, மகேஷ் சாருக்கு உண்மை தெரிஞ்சால் என்ன ஆகும், இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுதாங்கிறது உண்மை தெரிஞ்சுன்னா என்ன ஆகும், இல்லை இன்னொரு பக்கம் ஆனந்தி கர்ப்பமாக இருக்கான்ட்டு அன்புக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், இப்படி பல குழப்பத்தில் நம்மளை வச்சுருக்காங்க. ஆனால் நீட்டாக முடிய போகிறது என்னவா இருக்குன்னா, ஆனந்தி வயிற்றுல வர குழந்த அன்புவோட குழந்தையாத்தான் இருக்குங்கிறத நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன். ஏன்னா நடந்ததை வந்து முழுசாக நமக்கு காட்டலை. அன்பு என்ன கண்டிஷனில் இருந்தாருங்கிறதும் நமக்கு தெரியாது. உண்மையாக சொல்ல போனால் இது வந்து அன்போட பிள்ளையாக தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆனந்தி வயிற்றுல வர குழந்தை வந்து அன்போட குழந்தையாக தான் இருக்குங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். அது ஃபுல்லாக எபிசோடு போக போக தான் நமக்கு வந்து தெளிவுபடுத்துவாங்க. உடனே சொன்னால் எந்த ஒரு ட்விஸ்ட்டுமே இருக்காண்டி கொஞ்சம் கொஞ்ச நாளாக போ போனப்புறம் தான் நமக்கு காட்டுவாங்கங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. மற்றபடி ப்ரோமோ வீடியோ பார்க்கும்போது அடுத்த நாள் வரப்போகிற எபிசோடும் நல்லா விறுவிறுப்பாக போகிறதுக்கான எந்த ஒரு எந்த ஒரு குறைபாடுமே இல்லாமல் நல்லா விறுவிறுப்பாக தான் போக போகுதுங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.